ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. இந்த தேங்காய் எண்ணெய் வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு அமுச்சு விட்டாங்க. இதில் கொஞ்சமாக சமைக்க எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய். எல்லோரும் கேட்பீங்க செக்கில் ஆட்டுனது தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்கன்னு. இது வந்து செக்குன்னா மரத்தால், மரம் மூலியமாக மாடு கட்டி இழுப்பாங்க, அந்த செக்கோடைய எண்ணெய் இது. சாப்பிட்றது சமைக்கிறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போதுமானது. இதை நான் கொஞ்சம் பிரியாணிக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் இந்த வெந்தயம், சின்ன நெல்லி இலை, மலைவேம்பு, பெரிய நெல்லி விதை, கருவேப்பிலை, காய வச்ச ரோஸு, காய வச்ச ஆவாரம்பூ இலை, பூ இலை காய் எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கலாம். இது எதுக்குன்னா பொடுகுலாம் வராமல் இருக்கிறதுக்கு.
சிம்மில் வச்சு காய வச்சு வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
ஹாஃப் அன் ஹவர் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.